Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மட்டன் குழம்பு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரு குட்டி குட்டி விஷயங்களெல்லாம் மாற்றி புதுசாக செஞ்சுருக்கேன். ஸோ டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசால். ஸோ நான் வீட்லேயே அரைச்ச கறி மசால், அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஸோ போட்டு எட்டு விசில் வந்து விடுங்க. இந்த கேப்பில் நாலு வரமிளகா, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குருமிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. ஸோ இதை எல்லாமே நம்ம ஒரு சின்ன மிக்ஸ் ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி வரும். ஸோ தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். ஸோ இதுதான் நம்மளோட ஸ்பெஷலான மசாலா. அடுத்தது ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆனியன் வந்து ரெண்டு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன் வந்து நல்லா வந்து வணங்கட்டும். இந்த கேப்பில் அம்மா நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தியா வந்து ரெடி ஆகிட்டாங்க.
ஏம்மா என்ன பண்ணுறீங்க? சமைக்கிறீங்களா? என்ன சமைக்கிறீங்க? சிக்கனா? சரி சமைங்க சமைங்க. வெங்காயத்தை வணக்குறீங்களோ? நல்லா வணக்குங்க. ஆ சீக்கிரம் சமைச்சு கொடுங்க. யாருக்கெல்லாம் கொடுப்பீங்க? இங்கே பார்த்து சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் கொடுப்பீங்க? ஆ அம் ம் ஆ ஆ எல்லாரும் கொடுத்துடலாமா? ஆ okay, thank you thank you.
வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து இலை புதினா, ஒரு பத்து இலை கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். ஸோ கொத்தமல்லி தழை எல்லோரும் லாஸ்ட்டில் போடுவாங்க. ஸோ நான் இதில் ஃப்ர முன்னாடியே போடுறதுனால கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா வணங்கட்டும்.
நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கிலோ அளவுக்குன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக செஞ்சால் அப்படியே டபுள் மடங்கு ஆக்கிக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணங்கிட்டு அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு முன்னாடி நான் அரைச்சி வச்சேன் இல்லையா, அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பட்டை கிராம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சோம்ல அது. ஸோ இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சது தான். அதுக்கப்புறம் நான் எட்டு விசில் வச்சதுக்கப்புறம் ஸோ குக்கர் ஓப்பன் பண்ணி இதை வந்து நான் வணக்குன இந்த இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம அந்த குக்கர்லேயே இருந்து தண்ணி இருக்கு இல்லையா, அதையே நான் அதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. இப்போ ரெண்டு கொதி வந்தால் நம்மளோட சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. ஸோ லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு இதை இறக்கிடலாம். உங்களுக்கு இன்னும் வந்து கிரேவி டைப் வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த தண்ணியெல்லாம் வற்ற விட்டால் உங்களுக்கு ஓகே. ஸோ எங்களுக்கு இது மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இதோடய நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி பூரியோட தான் இதை சாப்பிட போகிறோம். டேஸ்ட் வைஸ் பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.